பிரதமர் மோடியின் ஆட்சியில் மல்லிகார்ஜுன கார்கே நூற்று இருபத்தைந்து ஆண்டுகள் வாழ இறைவனை பிரார்த்திப்பதாக மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேச்சு. மோடியை ஆட்சியில் இருந்து அகற்றும் வரை உயிரோடு இருப்பேன் என கார்கே கூறிய நிலையில் ராஜ்நாத் சிங் பதில். அமலாக்கத்துறை வழக்கில் அமைச்சர் செந்தில்பாலாஜி அக்டோபர் நான்காம் தேதி ஆஜராக ஆணை. சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. உச்சநீதிமன்றம் வகுத்துள்ள விதிகளை பின்பற்றி RSS அணிவகுப்புக்கு அனுமதி அளிப்பதில் என்ன தயக்கம்? காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் கேள்வி. திமுக பவள விழாவிற்கு பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை RSS அணிவகுப்பிற்கு தயக்கம் காட்டுவது ஏன் என உயர்நீதிமன்றம் கேள்வி. அக்டோபர் ஆறில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பதால் கூட்டம் அதிகமாக இருக்கும் என காவல்துறை கூறுவது நகைப்புக்குரியது எனவும் கருத்து. RSS ஊர்வலத்திற்கு நாற்பத்தி இரண்டு இடங்களில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக காவல்துறை விளக்கம். பதினாறு இடங்களில் அனுமதி மறுக்கப்பட்டதற்கான காரணத்தை தெரிவிக்கும்படி உத்தரவிட்டு வழக்கு விசாரணை ஒத்திவைப்பு. திருப்பதி லட்டுவில் கலப்படம் இருப்பதாக ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு பொதுவெளியில் தெரிவித்தது ஏன் என உச்சநீதிமன்றம் கேள்வி. பிரசாதத்திற்கு அசுத்தமான நெய் பயன்படுத்தப்பட்டதாக எந்த ஆதாரமும் இல்லை எனவும் கருத்து. தமிழகத்தில் பன்னிரண்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அனைத்து துறை செயலாளர்களுடன் ஆலோசனை. பருவமழைக்கு முன்னதாக முடிக்க வேண்டிய பணிகள் குறித்து விவாதம். உதயநிதி துணை முதலமைச்சராகி இருப்பது வாரிசு அரசியலுக்கு மற்றொரு உதாரணம் என மத்திய அமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. வரும் தேர்தலில் மக்கள் தக்கம் பாடம் புகட்டுவார் என உறுதி. மாநாட்டிற்கு வர விடுமுறை கிடைக்காவிட்டால் உண்மையான தவெக தொண்டர்கள் வேலையையே விட்டுவிடுவர். பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேச்சால் சர்ச்சை.
என் தலைவன் தளபதியை நான் போய் பார்க்கணும், உன் வேலையும் வேணாம் எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உண்மையான தொண்டன் யார் என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்தில் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருச்சியில் காவல்துறையினரின் தாக்குதலில் விசாரணை கைதி உயிரிழந்த சம்பவத்திற்கு சீமான் கண்டனம். விரைவான நியாயமான நீதி விசாரணைக்கு அரசு உத்தரவிட வேண்டும் என வலியுறுத்தல். புதிதாக பொறுப்பேற்ற அமைச்சர்கள் ராஜேந்திரன் மற்றும் கோவி செழியன் கோப்புகளில் கையொப்பமிட்டு பணிகளை தொடங்கினர். சவுதி அரேபியாவில் இருந்து டெல்லிக்கு கடத்தி வரப்பட்ட இருநூறு கிராம் மதிப்பிலான தங்க கட்டிகள் பறிமுதல். மொபைல் போனில் மறைத்து வைத்து கடத்தி வரப்பட்ட நிலையில் சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை. இந்திய விமானப்படையின் புதிய தளபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டார் ஏ பி சிங். தலைமை பொறுப்பில் இருந்து ஓய்வு பெற்ற air marshal V R Chaudhari கைக்குலுக்கி வாழ்த்து. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டிற்கான பல்வேறு தணிக்கை அறிக்கைகளை தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் வரும் ஏழாம் தேதி வரை நீட்டிப்பு. மத்திய நேரடி வரிகள் வாரியம் அறிவிப்பு. திருவள்ளூர் மாவட்டம் காட்டாவூரில் குண்டும் குழியுமாக காணப்படும் சாலை விரைந்து சீரமைக்க வலியுறுத்தி பொதுமக்கள் மறியல் போராட்டம். கரூர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு செவித்திறன் குறைபாடு உடைய மாற்றுத்திறனாளிகள் போராட்டம். ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சைகை மொழியில் தர்ணா. பீகார், மேற்கு வங்கம், கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் நக்சல் அமைப்பு முற்றிலும் ஒழிக்கப்பட்டுள்ளது. சிஆர்பிஎஃப் ஏடிஜி அமித்குமார் தகவல். சென்னை வியாசர்பாடி தீப்பாஞ்சம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தீமிதி திருவிழா. பூக்குழியில் பெண் பக்தர் தவறி விழுந்து தீக்காயம்.
விருதுநகரில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தல். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. உத்தரப்பிரதேசத்தில் இளம் பெண்ணிடம் தவறாக நடந்து கொள்ள முயன்ற இஸ்லாமிய மத போதகருக்கு தர்ம அடி. பெண்ணின் தாய் காலணியால் அடித்து துவைத்த வீடியோ இணையத்தில் வைரல். ஹிஸ்புல்லா தலைவர் ஹாசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்ட விவகாரம். ஈரான் உளவாளி ஒருவர் இஸ்ரேலுக்கு உதவியதாக தகவல். கனடாவின் பிரம்சந்த் நகரில் மகாராஜா ரஞ்சித் சிங்கின் சிலை சேதம். சீக்கிய மத தலைவர்கள் கண்டனம். டீப் ஃபேக் வீடியோக்களை தடுக்க அரசு விதிமுறைகளை கடுமையாக்க வேண்டும். நடிகை அனன்யா பாண்டே கோரிக்கை.